வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பெரியோர்களும் வந்திருக்காங்க. நான் கொஞ்சம் வயசு கம்மி தான் எனக்கு தெரியுது. நான் ஒரு விவசாயி, ஒரு சாதாரண ஒரு விவசாயி தான் நான். ஒரு என்னுடைய அனுபவத்தில் வந்து என்னுடைய வந்து நான் ஒரு வேலைக்கு போன ஒரு லேபர் நான். அதாவது ஒரு சொன்னால் ஒரு தொண்ணூற்றி அஞ்சுலலாம் வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வேலைக்கு போனேன். நம்ம திருவையாறில் சகாய மாதா அப்படிங்கிற ஒரு ஏல மையத்தில் இருபது ரூபாய்க்கு வேலைக்கு போன ஒரு ஊழியர் நான். விவசாயத்தில் நான் வந்து ரொம்ப வந்து எனக்கு விருப்பப்பட்டு செய்யணுங்கிறது எனக்கு. ஏன்னா ஏன்னா விவசாயி நம்ம த நாட்டோட முதுகெலும்பு விவசாயம்தான். ஏன்னா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நம்ம சாப்பாடு நாலு இட்லி தான் சாப்பிட்டாகணும், உணவு சாப்பிட்டாகணும். ஏன்னா ஒரு முக்கியமான பொருள். அதுக்காக நான் என்ன பண்ணணும், நான் படித்தது பத்தாவது தான், அது பத்தாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து சரி விவசாயத்தில் போவோம் அப்படின்ட்டு நான் விவசாயத்தில் பூந்தேன். மொத மொத போய் ஒரு ஒரு ஏக்கரில் வாழை போட்டு அதை விவசாயத்தை பண்ணி நான் பண்ணும்போதே நம்மளுடைய வளர்ச்சிக்கு விசிட்டிங் கார்டு தேவையில்லை, ஒரு முடிவு போடணும், நல்ல தரமான பொருள் கொடுக்கணும். பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை. பூக்கடையில் ஒரு அஞ்சாறு மாலையை தொங்க விட்டா அது பூக்கடைன்னு நல்லா தெரிஞ்சிடும். அதனால் வந்து நல்லா தரமான பொருளை கொடுக்கணும்னு முத முடிவெடுத்தேன். முடிவு எடுத்தோடனே முத வந்து நல்லா நல்லா வா வாழையை நல்லா உற்பத்தி பண்ணி ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும், என்ன எல்லாமே எல்லாம் சொல்லுவாங்க நல்ல தரமான பொருள் நல்லா கொடுத்தோம். நான் வாழை விவசாயத்தில் வாழை இலையெல்லாம் நல்லா உற்பத்தி பண்ணி நிறையா பண்ண ஆரம்பித்தேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொண்ணு என்னுடைய பொருள் வந்து வெளிநாடுகள் வரைக்கும் போக ஆரம்பிச்சிச்சு. பரவாயில்ல, நம்ம இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவோன்ட்டு நான் பண்ணின பிறகு நல்லா ஓரளவுக்கு நல்லா பொருளை குவாலிட்டியாக கொடுக்கணுன்னு நல்லா நிறையா பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ரெண்டு ஏக்கர், அப்புறம் அஞ்சு ஏக்கரு, அப்புறமா வந்து ஒரு நாற்பது ஏக்கர் வரைக்கும் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம விவசாயத்தில் வந்து ப பத்தாவது படித்தவங்க ஒரு நான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கே நான் போனேன்னு வச்சுக்கோங்க, ஒரு நான் நாற்பதாயிரரூவா சம்பளம் வாங்குவேன், அவ்வளோதான் என்னால் முடியும். இப்போ நாற்பது ஐம்பது குடும்பம் பிழைக்குது. ஒரு ஐம்பது குடும்பம் என்னால் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வா பிழைக்குதுங்கிறப்ப எனக்கு அதுவே ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா இப்போ நம்ம வந்து விவசாயத்தில் இருக்கோம், டெய்லி இப்போ என்னிட்ட வந்து சம்பளம்லாம் ஒரு ஆள் வந்து ஆயிரரூவா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. விவசாயத்தில் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ வந்து நான் வந்து பூவன் ரகத்தை தேர்ந்தெடுத்து முதல் வாழைத்தாறு வாழைத்தாறு அறுவடை. இப்போ சார் வந்தாங்க, சார் கூட நம்ம தோட்டத்துக்கெல்லாம் வந்தாங்க. பண்ணுறதுனா எப்படின்னா முறையாக பண்ணணும், நல்லா ஈல்டு கொடுக்கணும், ஈல்டு கொடுக்கணும். எப்போவுமே சந்தை வெளிநாடுகளாக இருந்தாலும் வெளி மாநிலமாக இருந்தாலும் சந்தை வந்து பொருள் வந்து தரமாக இருந்தால் தான் நம்ம பொருளை வந்து தப்பு. ஒரு என்னுடைய வாழைத்தாரெலாம் வந்து இருபத்தஞ்சி கிலோலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் நான் வெயிட் எடுத்து நேஷ்னல் அவார்டு. என்னுடைய உழைப்புக்கு என்னுடைய என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் தேசிய வாழை ஆராய்ச்சி மையம். தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் வந்து டைரக்டர் வந்து நல்லா எப்படி விவசாயம் பண்ணணும், அப்பப்போக்கு என்னுடைய ஃபீல்டுக்கு வந்து வந்து விவசாயம் எப்படி பண்ணுறேங்கிறத வந்து எனக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதான் சொல்லி எனக்கு சொல்லுவாங்க. நானும் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அப்புறமா அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் நல்லா விவசாயத்தில் ஓடிடுச்சு. அவங்க தேசிய வாழை ஆராய்ச்சி பண்ண நான் மதியழகன்னு திருவையாறில் ஒருத்தர் நல்லா பண்ணிகிட்டு இருக்காருயா. அவர் வந்து கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் இது போல் பண்ணணுங்கிறதுக்காக சாருக்கு தெரியும். என்னுடைய தோட்டத்தில் வந்து பதினஞ்சு நாள் வார வாரம் சண்டேக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து என்னுடைய உத்தரப்பிரதேசத்தில், கேரளா, கர்நாடகா எல்லா மாநிலத்திலையும் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து என்னுடைய ஃபீல்டில் வந்து பார்த்துட்டு நல்லா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவங்களும் வாழ்த்தாங்க. என்னுடைய டெக்னாலஜி அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதே போல் அவங்களுடைய டெக்னாலஜி என்னன்னு தெரிஞ்சு இப்போ நாகர்கோவில் போயிருந்தேன் இதே போல் ஒரு மீட்டிங்கு போயிட்டு எப்படி விவசாயம் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்த்தேன். அவங்க வேறு மாடல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளை விட இன்னும் கொஞ்சம் டெக்னாலஜி அட்வான்ஸாக இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய தஞ்சாவூர் மாவட்டத்தை வந்து நெற்களஞ்சியம், டெல்டா மாவட்டம் விவசாயம் தான். ஆனால் நம்மளுடைய பொருள் வந்து வெளிநாடுக்குன்னு போகலைங்கிறது எனக்கு ரொம்ப, இப்போ நானே இருந்தாலும் சப்டீலர் தான். இப்போ என்னுடைய வாழைத்தாறு வெளிநாடுகள் போனாலும் நேரடியாக என்னால் பண்ண முடியல. ஒரு மா ஒரு சப்டீலர் தேனியிலேருந்து வருவாங்க. அவங்க அவங்க வியாபாரம் நம்ம பொருளை கொள்முதல் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போய் மறுபடியும் விற்கிறாங்க. அதே போல் நம்ம பண்ணிக்கணும். பயிரில் ஊடு பயிர் தான் பண்ண கற்றுக்கணும். என்னன்னா இப்போ நான் வந்து வாழை, தென்னை தென்னை வந்து இரு முப்பது அடிக்கு ஒரு, அதாவது ஒரு பழமொழி தே தேரோட தென்னை ந நடணுன்ட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தேரோட தென்னை நடு, நண்டோட நடவு நட்டு, அது வண்டியோட வா வாழை நட்டு, தேரோட தே தென்னை நடணும். அதே போல் நான் முப்பது அடிக்கு ஒரு தென்னை நட்டு அதில் வாழை அதில் வாழை போட்டு அதில் ஊடு பயிர் உளுந்து போடுவேன். ஏக்கருக்கு வந்து ஏக்கருக்கு வந்து ஆயிரம் கிலோ ஆயிரத்தி இரநூறு கிலோ வைக்க வந்து நல்ல மகசூல் ஆயிரத்தி இரநூறு கிலோ எடுக்கணும். அவ்வளவு வரல, ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் கிலோ வரைக்கும் எடுத்துட்டேன். இப்போ வர செவ்வாய்க்கிழமை என்னுடைய வா போன வருஷம் நான் போன ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வாழை தென்னையில் ஊடு பயிர் பண்ணி அவங்க கௌரவ இது இதில் தோட்டக்கலைத்துறையெல்லாம் வந்து நல்லா டெஸ்ட் பண்ணாங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை என்னுடைய ஒரு ஆர்டிக்கல் ஒன்று தினகரெல்லாம் வெளியாகுது, நீங்கள் பாருங்கள். அதே போல் வந்து இப்போ என்னன்னா தென்னை ஒரு மகசூல், அதில் வாழை அது ஒரு மகசூல், அதில் ஊடு பயிராக உளுந்து போடுறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மகசூல் மூணு, செலவு ஒன்று. இது மாதிரி பண்ணாதான் விவசாயத்தில் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ வந்து லேபர் பற்றாக்குறை, உரச்செலவு கூட. அதே போல் நம்ம ஆர்கானிக் நீங்கள் இப்போ வந்து ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஒரு வண்டி எருவு அடிக்க ரெண்டாயிரம் ரூபா செலவாகும், ஆயிரம் ரூபா எருவு, ஒரு டிராக்டர் அதை கொண்டு உள்ளே சேர்த்துட்டோம்னா மூணு வருஷம் அது வேலை செய்யும். நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், யூரியா பொட்டாசு இதெல்லாம் யூஸ் பண்ணி ஸோ முப்பது நாளைக்கு குளுக்கோஸ் ஏற்றுறாப்புல பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் கொஞ்சம் நின்று வேலை செய்யும். அதுபோல் வந்து நம்ம ஊடு பயிர் பண்ண கற்றுக்கணும். இப்போ நம்ம ஏரியாலாம் வந்து வளப்பக்குடி, வடுகக்குடி இதெல்லாம் வந்து என்ன என்ன பண்ணோம், வாழை நடவு போட்டோம்னா கத்திரி வைப்போம். கத்திரி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நல்லா பயிர் கிடச்சா அது நமக்கு ஒரு இது இருக்குது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து பற்றாக்குறை, இப்போ வந்து நம்மளுடைய பொருள் வந்து நம்ம மார்க்கெட்டிங் சரியாக பண்ண தெரியல. இப்போ நம்ம தேனி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சீல்டு இது பண்ணு பண்ணி நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் இப்போ நம்ம ரொம்ப ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அது போல் வந்து ஊடு பயிர் பண்ணால் விவசாயத்தில் நல்ல இன்கம் கிடைக்கும். அதே போல் வந்து நம்ம இயந்திரம் பண்ண இப்போ இப்போ முன்னாடிலாம் ஆள் பற்றாக்குறை நிறைய இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ நம்ம ட்ரோன் இருக்குது, ட்ரோன் இருக்குது, பல பொருள் இப்போ வித்தியாசமாக நிறைய நிறைய வந்து நிறைய வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இதோட பயன் இப்போ சார் வந்து முக்கியமாக நமக்கு பண்ணது, விவசாயத்தில் நீங்கள் சிரமப்படுறீங்க ஆள், அந்த விவசாயத்தில் சிரமம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நம்மளுடைய இந்த ட்ரோனு நிறைய வந்து பொருள்லாம் வந்து நமக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அது வந்து சாருக்கு வந்து பெருமைப்படுத்திக்கிறேன் நான். அதே போல் பொருளை மதிப்பு கூட்டு பொருளாக பண்ணணும். இப்போ வந்து ஒரு இலை திருவையாறில் வந்து நம்ம இலை மூணு ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. அதே இலை சென்னைக்கு போச்சுன்னு வச்சுங்களேன், அதான் ஏழு ரூபா. அதே இலை அதே இலை வந்து வெளிநாடுக்கு போணுச்சுன்னா பத்து ரூபா. அது போல் நம்ம பொருளை வந்து சந்தைப்படுத்த தெரியணும். அதை சந்தைப்படுத்தணும்னா நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட். ஏன்னா ஒவ்வொரு விவசாயியும் உற்பத்தி பண்ணுறாங்களே தவிர அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுங்கிறது தொண்ணூறு பர்சன்டேஜ் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் நம்ம நானும் பல பல ஊருக்கு போய் இதை தான் சொல்கிறேன். வாங்க ஒரு குழுவாக இருங்க, ஒரு ஒரு முப்பது பேர் சேர்ந்து ஒரு குழுவாக இருங்க. நம்மளுடைய பொருளை வந்து நம்ம விலை சொல்லணும். அதாவது இப்போ என்னன்னா, நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு ஏழை கடைக்காரங்க கமிஷன் பத் ஏழை கடைக்காரங்க நம்ம பொருள் விலை வைக்கிறாங்க. அதுதான் இருக்கக்கூடாது. நான் பல முறை பல முறை சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம உழைக்கிறதுல இருபது இருபது பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கிறதே கஷ்டம். ஆனால் பத்து நிமிஷத்தில் ஒரு கால் மணி நேரத்தை அப்படி கை மாற்றி விட்டுட்டு டென் பர்சன்ட் கமிஷன் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் நான் நிறையா சொல்கிறேன். உழவர்கள் வந்து நம்ம பொருளுக்கு நம்ம விலை வைக்கணும், அதை நம்ம சொல்லியிருக்கிறேன் நான். அதே போல் தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் நான் வந்து பேசுறது நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து நெல்லுக்கு அடுத்தபடியாக நம்ம வாழை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஏக்கருக்கு மேலே. ஏன்னா திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, கோவிலடி, இந்த பக்கம் கணபதி ஏக்கராறு, எல்லா ஊரும் நமக்கு வந்து பக்கத்தில் ஒரு முப் முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் இருக்குது. அந்த ஆராய்ச்சி மையத்தில் நம்மளுடைய பொருளை வந்து இப்போ வாழை இருக்குதா, ஒரு வாழையை வந்து ரெண்டாக தார் வெட்டுறோம். தார் வெட்டின பிறகு அந்த வாழைத்தாரை ரெண்டு, அதாவது ஒரு மூன்று அடி மூன்று அடிக்கு உயரத்துக்கு கட் பண்ணி நம்ம ஒரு மிஷின் ஒன்று இருக்குது, மானியத்தில் கொடுக்குறாங்க, நிப்டத்தில் கொடுக்குறாங்க, எல்லா இடத்தையும் கொடுக்குறாங்க. அந்த மானியத்தில் அந்த மிஷினில் உள்ளே கொடுத்தோம்னா நார் கிடைக்குது. கிலோ எண்ணூறுரூபா, நல்ல ரேட்டு. அதில் இப்போ சட்டை செய்கிறாங்க, துணிமணி செய்கிறாங்க, கை பேக் செய்கிறாங்க, இது போல் செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் வந்து தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் இப்போ போன மாதம் கூட இந்த மதிப்பு கூட்டு பொருளாக ஃபே நிறைய மிஷினரி, சாக்லேட்டு, ஜாமு, ஊறுகாய் நிறைய செஞ்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. ஒரு குழுவாக சேர்ந்தா அவங்க வந்து இலவசமாக ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு இப்போ தயாராக இருக்காங்க. தேசிய வளர்ச்சி என்ஆர்சி செல்வராஜன் சார் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஏரியாவில் வந்து திருவையாறுலேருந்து யாரும் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதே போல் இப்போ தேசி நம்ம ஒன்றும் இல்லை, இப்போ ஈசாவில் வந்து ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி ஸ்காட் கல்லூரியில் இயற்கை வேளாண் அப்படிங்கிற கருத்தரங்கத்துக்கு நான் சிறப்பு விருந்தினராக போயிருந்தேன். அந்த ஸ்ரீமுகாசாமி எப்படி பண்ணியிருந்தார் தெரியுங்களா? நீங்கள் உண்மையிலே நீங்கள் அதை நம்ம விவசாயிகளை குறை சொல்லக்கூடாது. ஒவ்வொரு விவசாயியும் இரநூறுவா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டி ஒரு மூவாயிரம் விவசாயி வந்திருந்தாங்க. எனக்கே ஆச்சரியம். நம்ம ஊர் நம்ம தஞ்சை மாவட்டத்தில் குறை சொல்லக்கூடாது. தஞ்சாவூர் மாவட்டத்தை வந்து இரநூறுவா பணம் கட்டி வா சொல்லணும்னு சொன்னால் ஒருத்த கூட வர மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நல்லா வந்து நிறையா இருக்காங்க, நிறையா அந்த பக்கம் போயிடுச்சு. வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோத்துக்கு அந்த ஸ்ரீமுகாசாமி மண்ணோட வளத்தை பற்றி அப்படி அருமையாக பேசுனாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு விவசாயிகள் வந்திருந்தாங்க, நல்லா பேசுனாங்க. நல்லா இந்த இவர் இருக்காங்களே, சார் இருக்காங்க, குரு சார் குருஜி இருக்காங்களே, இயற்கை நல்லா செய்யணுங்கிறது அவருடைய இது. அதே போல் நம்ம நாட்டுக்கு நம்மளுடைய பொருளை வெளிநாடு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தேசிய வாழாராய்ச்சி மையத்தில் வந்து நம்ம ஏர்போர்ட்லேருந்து அதோட ஏர்போர்ட் அத்தாரிட்டி டைரக்டர் வந்து இப்போ நம்ம தேனியிலேருந்து காய்கறி போயிட்டு இருக்குது, பழங்கள் போயிட்டுருக்கு. அதே போல் தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து எதாவது நீங்கள் அனுப்புங்க, நான் உங்களுக்கு குறைந்த வாடகை. ஏன்னா தஞ்சாவூர் இப்போ என்னிட்ட வந்து தேனியிலேருந்து வந்து வந்து வருவாங்க, ஆனால் சீசனுக்கு தான் வர்றாங்க. வந்தாங்கன்னா ஒரு நாலு கிலோ அட்டைப்பெட்டி ஒரு இலை ஆறு ரூபாய்க்கு இங்கே விற்றோம்னா ஒம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கிது. அதை பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்டோம். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஒன்றரை மணி நேரத்தில் கொண்டு போய் சர்வீஸ் பண்ணோம்னா ஃப்ளைட்டில் போய் துபாய், வெளிநாடு அது மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. அதே போல் நம்ம இயற்கை விவசாயத்தை பண்ணணும். பெரும்பாலும் வந்து நம்ம உரங்களை வந்து கம்மி பண்ணணும். யூரியாங்கிறது வந்து குயிக்காக வேலை செஞ்சுட்டு அது அப்புறம் மண்ணு மக்கி போயிடும். நம்ம வந்து சாணங்கள், பஞ்சகாவியம் நிறைய பண்ணுறோம். எங்கள் ஊரில் வந்து பக்கத்து ஊரில் மகாராஜபுரத்துலேருந்து வந்து கணேஷ் ஐயர்னு தெரியும், அவங்க சா சாருக்கு தெரியும் கணேஷ் ஐயர்னு. இப்போ அஞ்சு ஏக்கர் உளுந்து போடுவார். அஞ்சு ஏக்கருக்கு நூறுரூவான்னா உளுந்து அவர் நூற்றம்பது ரூபா வைப்பார். அவர்கிட்ட சார்ட்டை நம்பி அதை இயற்கை பொருள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை பொருளாக இருக்குது அப்படின்னு நல்ல ரேட்டு உளுந்தா உடச்சி விற்பார். இப்போ தான் ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி மழையில் பெஞ்சதில் எள்ளுலாம் ரொம்ப போயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார் என்கிட்ட, ரொம்ப பண்ணணும் மாதிரி போயிடுச்சுங்கன்ட்டு. அதே போல் நம்ம இயற்கைக்கு வந்து நம்ம வந்து அரசு அங்கீகாரம் போட்டு சீல்டு கொடுக்கணும். ஏன்னா இப்போ நான் நல்லா இயற்கை பொருளை நான் உற்பத்தி பண்ணிடுறேன், அதுக்கு வந்து சந்தை அந்த அந்த பொருளுக்கு வந்து சீல்டு கிடைக்கணும். அது நான் பல முறை வந்து தொலைக்காட்சியிலே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து பண்ணி பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து அரசு அங்கீகாரம் கொடுங்க, எங்களுடைய பொருளை வந்து மதிப்பு கூட்டுறலாக விற்கணும். அதே போல் திருவையாறுல வந்து நான் தொழிற்சாலை கேட்டிருக்கேன், பல வருஷம் டிவிலாம் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம திருவையாறில் வந்து அவ்வளோ உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து சந்தைப்படுத்தி நம்ம வெளியில் வெளி நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணால் நம்ம விவசாயிகள் நல்லா இருக்குங்க.
அதே போல் வந்து நம்ம வந்து பொருள் வந்து நம்ம கீழே உழுவுது பாருங்க. இப்போ என்னுடைய வாழைத்தார் என்ன பண்ணும் சாருக்கு தெரியும். என்னுடைய வாழைத்தார் ரொம்ப வீழ்ச்சி அடையும். கிலோ வந்து அஞ்சு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு வீழ்ச்சி அடையும். அந்த வீழ்ச்சி அடையும் போது நம்ம ஒரு புள்ளைய வளர்க்குறோம், கால் ஊனம், தூக்கி எறிவோமா? அதை ஒவ்வொரு விவசாயியும் கொண்டு எனக்கு வந்து இந்த கீழே குப்பையில் கொட்டுறேன், ரோட்டில் கொட்டுறேன், ஜேசிபியை வச்சு செய்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மனசு. நீங்கள் வந்து நான் பெருமையாக சொல்லலை, என்னுடைய பொருள் எப்பப்பெல்லாம் என்னுடைய தங்குமோ விலை இல்லையோ நேராக சார் என்னுடைய செலவு பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் இன்னும் ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணி நேராக மெடிக்கல் காலேஜ் கொண்டு போய் என்னுடைய பொருளை பூரா அப்படியே கொடுப்பேன். சாருக்கு தெரியும், மெடிக்கல் காலேஜோ இல்லை முதியோர் இல்லமோ அது மாதிரி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் சென்னையில் புயல் புயல் நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கேருந்து எனக்கு ஒரு மனசு கேட்கல. ஒரு லோடு பெரிய ஒரு நாலு டன்னு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா. அப்போ நல்ல வெரசாக இருந்துச்சு. என்னடா பண்ணுறது, நம்மளுடைய பொருள் வந்து இவ்வளோ நீச்சல் அடிச்சு போய் மக்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சி போய் இந்த கலெக்டர் சார் அண்ணன் சார் வந்திருந்தாங்க. ஒரு லோடு அப்படியே ஃபுல்லாக வெட்டி அங்கே ஒரு ஆளை பிடிச்சி இந்த இது வந்து கரெக்டாக போய் சேரணுன்ட்டு எப்படிங்கிறத ஒரு லோடு வெட்டி அனுப்பிச்சேன். அதில் ஒருத்தர் கஸ்டம்ஸ் அதிகாரி, அந்த கஸ்டம்ஸ் அதிகாரி வீட்டுக்கு இந்த பழங்கள் போயிடுச்சு. அந்த பழம் போனோன்னே இது எங்கேருந்து வந்துச்சு என்ன அப்படின்னு விசாரிச்சிருக்காரு. அந்த சமூக ஆர்வலர் என்ன சொல்லிட்டாரு, திருவையாறில் ஒரு மதியழகன் ஒருத்தர் இருக்காங்க மாதிரி கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னு. அவர் கஸ்டம்ஸ் அதிகாரினா எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருப்பாங்கிறது நமக்கு தெரியும். அவர் என்ன அந்த பையனை பார்க்கணும்ப்பா நான், ஏன்னா தொலைக்காட்சியெல்லாம் பார்த்து இந்த பையனை பார்க்கணுன்ட்டு கரெக்டாக சித்திரை மாதம் நம்ம ஊரில் சப்தசானம் அன்னைக்கு எனக்கு இங்கேருந்து டிக்கெட் போட்டு ட்ரெயினில் டிக்கெட் போட்டு என்ன வா நீ உன்னை நான் சந்திக்கணும்னு சொல்லிட்டு நம்ம துறைமுகத்துக்கு எய்த்தாப்புல கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் இருக்குது, ஏழாவது மாடி. கிட்டத்தட்ட அவ்வளோ ஆஃபீஸர் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் எல்லாம் பெரிய பெரிய அதிகாரி. அதில் முன்னிலையில் என்னை அறிமுகப்படுத்தி ரொம்ப ரொம்ப பரம பாராட்டினார். எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம செய்யறது சின்ன உதவி, இந்த பொருளெல்லாம் சேதப்படுத்தக்கூடாதுங்கிறது தான் சொல்கிறேன். நம்மளை வந்து இந்த பொருளெல்லாம் நம்ம உங்களால் முடியலையா யார்கிட்டயாச்சும் கொடுங்க. நம்ம பொருளை வந்து தக்காளி வீணாக போச்சா விட்டு அடிக்கிறாங்க, அது வந்து யார்கிட்டயாச்சும் கொடுக்கலாம், முதியோர்கள் கொடுக்கலாம், இல்லை ஏழை பாழைக்கு கொடுக்கலாம், தின்று போ என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு இப்போ தக்காளி அஞ்சு ரூபா விற்கிது, ஒரு நாள் நம்ம ஐம்பது ரூபா விற்கிதா விற்கலீங்களா? அப்போ பயன்பெறுவோம். தூக்கி எறியதில் என்ன நமக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கேன் நான்.